மரவள்ளி கிழங்கு கிடைக்கிற இப்போ சீசனில் இதை வச்சு மரவள்ளி கிழங்கு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மரவள்ளி கிழங்கு இப்போ சீசனில் தான் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கும்போது அதை வச்சு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். மரவள்ளி கிழங்கு தோல் எடுத்துட்டு அதை தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாயிடும். அதை சீவிக்கலாம், துரு நல்லா துருவிக்கலாம். அப்போ தான் அளந்து செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். துருவி ஒரு பவுலில் அளந்துக்கலாம். இது ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு இருக்குது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அதே முக்கால் பவுல் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அந்த வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்த ம மரவள்ளி கிழங்கை வாணலியில் சேர்த்து அல்வாவாக செய்யலாம். இது ஈஸியான ரெசிபி. வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு அதில் முந்திரி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். கடைசியாக டெக்கரேட் பண்ணுறதுக்காக முந்திரியை கொஞ்சம் நெய்யில் நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வறுப்பட்ட முந்திரியை நெய்யிலேருந்து எடுத்துட்டு அதில் மீதி இருக்கிற நெய் கூட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம நெய்யும் எண்ணெயும் கலந்தும் செய்யலாம், இல்லை வெறும் நெய்லேயும் செய்யலாம். இன்னொரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டை வாணலியில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதில் மீதி இருக்கிற தண்ணியும் மிக்சி ஜாரை அலசி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு கிழங்குக்கு ஒரு கப் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது நல்லா வெந்து சுருண்டு வரும். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். வெந்து நல்லா கட்டியாகிற அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். தண்ணி அதிகமாக இருக்கும்போது தான் நல்லா வெந்து வரும். உடனே சீக்கிரமாக கட்டி ஆகிடும். வெந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் குறைஞ்சி கிழங்கு வெந்து கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போ அதே எவ்வளோ துருவல் எடுத்தோமோ அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். முக்கால் பவுல் அளவுக்கு சர்க்கரை எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது கரைய கரைய சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ சர்க்கரையை மொத்தமாக சேர்த்து கலக்கும்போது திரும்பவும் இந்த அல்வா பதம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகும். சர்க்கரை சேர்த்தனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகும். அதனால் சர்க்கரை மொத்தம் சேர்த்துட்டு இன்னும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வெள்ளையாகவே இருக்கிறனால கொஞ்சம் நமக்கு பிடிச்ச ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆரஞ்சோ ரெட்டோ சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம போட்ட சர்க்கரையை நல்லா இனிப்பாக காட்டுறதுக்காக ஒரு சிட்டிகை சால்ட் சேர்த்துருக்கேன். பொறுமையாக கலந்து விடலாம். இதில் அல்வா கிண்டுறது மட்டும்தான் டைம் ஆகும்.
நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்குல வத்தல் செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை மாதிரி க கலந்து விட்டு வீட்டுக்குள்ளேயே செஞ்சு எடுத்துடலாம். ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே காய வச்சு எடுத்துடலாம். இப்போ அல்வாவில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நான் நெய்யும் எண்ணெயும் மாற்றி மாற்றி சேர்த்துருக்கேன். அதிக நெய் வேண்டான்னு. நீங்கள் நெய்யிலேயே செய்கிறதா இருந்தாலும் அல்வா ஃபுல்லாக நெய் சேர்த்தே செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே நல்லாயிருக்கும் அல்வா. ஈஸியாக கொஞ்சம் சிம்பிளாக செய்கிற அல்வா இது. இந்த சீசன்லேயே நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா சுருண்டு வெந்து திக்காகிறதுக்கு வரைக்கும் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் மாற்றி மாற்றி கலக்கிறோம். இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வறுத்து வச்ச முந்திரியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ அல்வாவை கொட்டுறதுக்கு தட்டில் கொஞ்சம் நெய் க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அல்வா கொஞ்சம் வாணலியை விட்டு வர அளவுக்கு கொஞ்சம் திக்காகுது. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கலாம். இந்த அல்வா வாணலியில் ஒட்டாமல் சுற்றி சுற்றி வருது. இந்த மாதிரி இருக்கும்போது நெய் தடவின தட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனில் சாப்பிட்ற பக்குவத்துலேயும் எடுத்துக்கலாம். நல்லா சூவியாக இருக்கணும்னு சொன்னால் இன்னும் நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து விட்டும் கொட்டி கட் பண்ணலாம். இப்போ மேலே அழகுக்கு டேஸ்ட்டுக்கும் இந்த முந்திரியை தூவிக்கலாம். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு அல்வா நீங்களும் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம vizhisquare சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.